கடகராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. சந்திரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்கள்லையும் நேர்மையையும் உண்மையை மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்னென்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் கடகராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே கடகராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாதுங்க. ஏதோ தட்டு தடுமாறு எந்திரிச்சு நிக்கிறப்ப உங்களை குறை சொல்றதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்க சொந்தக்காரங்க, நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க உங்ககிட்ட உதவின்னு வந்து கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் கடகராசிக்காரங்க. வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் நீங்க. வரக்கூடிய நாட்கள்ல இருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏன்னா கடந்த ஒரு மூன்று வருடமாகவே பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியால நிறைய சிக்கலையும் கஷ்டத்தையும் தான் வந்து அதிகமாக கடகராசிக்காரங்க சந்திச்சிருப்பீங்க. இனி அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுவதுமாகவே முடிஞ்சிருச்சு. முடிஞ்சுமே எங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு நல்லதுமே நடக்கல, நாங்கள் இன்னுமே அஷ்டம சனியில இருக்கிற மாதிரியே தான் எங்களோட லைஃப் இன்னுமே அப்படியே தான் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. அதாவது இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏன்னா ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கையும் கிரக மாற்றங்கள் எல்லாமே இந்த ஜூன் மாதத்துல இருக்கிறதுனால கடகராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களை நீங்க உங்க வாழ்க்கையில எதையெல்லாம் இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களோ அதை அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரங்க நல்ல ஒரு ஏறுமுகத்தை கொண்டுள்ள நாட்களாகவே பார்க்கப்படுது. ஏண்டா கடகராசியில பிறந்து இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு தான் நிறைய நபர்கள் வந்து யோசிக்கிறீங்க. கடகராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா அஷ்டமத்து சனியால அந்த அளவு அந்த டைம்ல உங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றமும் கஷ்டமும் பிரச்சனையும் தான் அதிகமாகவே உங்களுக்கு இருந்திருக்கும். கடகராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தீங்க, சொத்துக்களை இழந்தீங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தீங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிறேன். நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையில் மட்டும் என்னென்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் கடகராசிக்காரங்க. நீங்கள் என்னென்னைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகு அளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான். நீங்கள் கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. அந்த செஞ்சுட்டு சொல்லி காட்டுற பழக்கம் என்னென்னைக்குமே கடகராசிக்காரங்களுக்கு கிடையாதுங்க. கடந்த காலகட்டங்களில் ஏதோ கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ போயிட்டு இருந்திருப்பீங்க. இனி இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு உங்க தகுதிக்கேற்ப நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். அதை நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாபோ பிரைவேட் ஜாபோ பேங்க் ஜாபோ நீங்க எங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரிங்க, அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்க போகுது. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குதுங்க. இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழில லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து தேடி வருங்க. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்க நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குங்க. சொத்து பிரச்சனை எங்களுக்கு சாதகமாகவே முடியுங்க. இனி வரக்கூடிய நாட்களை நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும். தொழிலில் வியாபாரத்தில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் அனைத்தும் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் விரைவில் கிடைக்கும். உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்களுடைய உதவிகள் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள்ல மீண்டும் இயங்குங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டங்களில் நீங்க ஒரு கம்பெனியில இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியா நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு சரியான உங்க அங்கீகாரம் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்குமே கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்குலாம் சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்ற சலுகைகள் எல்லாமே கிடைக்கும். இதை பார்த்து ரொம்பவும் மன வேதனைப்பட்டிருப்பீங்க. இனி இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாம சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்கள்ல விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில நல்ல லாபம் கிடைக்கும். நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டங்கள்ல இந்த திருமண நிலை அப்படிங்கிறது கடகராசிக்காரங்களுக்கு நிறைய சிக்கலையும் பிரச்சனையும் குழப்பத்திலையுமே அதிகமா இருந்திருப்பீங்க.
ஏன்னா வந்து இதில் குறிப்பாக பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஆனால் ஆண்களுக்கு தான் ரொம்ப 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 பாவங்க. ஏன்னா வயது வந்து பார்த்தீங்கன்னா முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தஞ்சு, முப்பத்தேழு வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து திருமண நிலையை அடையாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. ஏன்னா வரன்னு பார்ப்பீங்க, நிச்சயதார்த்தம் வரைக்கும் போகும், ஏதாவது சொல்லி கெடுத்து விட்டுருவாங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பெண் வீட்டில் இருந்து நிறைய டிமாண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா படிச்சிருக்கணும், ஐடி ஜாப்ல இருக்கணும், கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கணும், இந்த மாதிரி நிறைய டிமாண்ட் பண்ணுறதுனால கடகராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது ஏதாவது வகையில் பிரச்சனையை செஞ்சுருக்குங்க. இனி அந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல ஒரு வரனும் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக அமையும். வாழ்க்கை துணையை இழந்த கடகராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இரும்பு இருப்பீங்க. இப்படி இரண்டாவது திருமணம் பண்ணால் சொந்தக்காரங்க நம்மளை தப்பாக பேசிடுவாங்களோ, இல்லை ஊர்க்காரங்க என்ன நினைப்பாங்க, இல்லை தெரிஞ்சவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம கேரக்டர் தப்பாக பேசிடுவாங்களோ அப்படின்னு நிறைய பேர் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக எங்கே கடகராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி, அஞ்சு வருஷம் ஆகுது, ஏழு வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்தில் மூணு நாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்ருக்கோம், எங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியமே இல்லை அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்கிறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு gurupeyarchi மூலமாக உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. ஏன்னா gurupeyarchi ஸ்டார்ட் ஆகி அதனுடைய பலன்கள் முழு பலன்கள் வந்து உங்களுக்கு ஜூன் மாதத்திலிருந்து தான் கிடைக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள உங்களுக்கு விரைவில் குழந்தை பெரு பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமான தோல்வியை சந்திச்சது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டு ராசியிலே கடகராசிக்காரங்க அதிகமான தோல்வியையும் நெருக்கடியும் காதலை சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா லவ் பண்ணிட்டு இருப்பீங்க, திடீர்னு ஒரு சின்ன ஒரு சண்டை சச்சரவு, மனக்கசப்பு, இதன் மூலமாக அந்த காதல் வந்து பிரிஞ்சிருக்கலாம். இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர் அதுக்கு தடையார் நின்றுப்பாங்க, காஸ்ட் வேற, வசதி இல்லை, இந்த பையன் வேண்டாம் அப்படின்னு ஏதாவது ரீசனை சொல்லி கழட்டி விட்டுருவாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களுடைய சம்மதத்துடன் உங்களுக்கு திருமணம் விரைவில் செய்து வைக்க போகிறாங்க. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை நிச்சயமாக கிடைக்கும். வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிச்சுப்பீங்க. உங்க எளிமையான பேச்சு திறமையால நீங்க அனைவருமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்க பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. கடந்த காலகட்டங்களில் சரியான ஒரு பொருளாதார முன்னேற்றம் இல்லாததுனால கடக ராசிக்காரங்களை பார்த்து நீங்க கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் எனக்கு ஒரு மூணு லட்சம் இருக்குதுங்க கடன், அஞ்சு லட்சம் இருக்குதுங்க, பத்து லட்சம் இருக்குதுங்க, அதை சொல்ல முடியாத அளவுக்கு கடன் இருக்குதுங்க அப்படிதான் நிறைய கடகராசிக்காரங்க சொல்லுவீங்க.
எப்படியாவது அந்த கடனை மட்டும் கட்டி முடிச்சிட்டா போதும் சாமி, கொஞ்சம் நிம்மதியாக இருந்துக்குவேன், என்னால் வட்டியே கட்ட முடியல அப்படின்னு தான் நிறைய கடகராசிக்காரங்க சொல்கிறீங்க. எப்போ எங்கள் வாழ்க்கையில் மாறுதல் வரும், அந்த மாறுதலை எதிர்பார்த்துட்டு காத்துட்ருக்கோம் அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் அடியெடுத்து வைக்கும் போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களை கடகராசிக்காரங்களுக்கு இருக்க போகுதுங்க. அதுவும் இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு நல்ல அற்புதமான மாற்றங்களும் கிரக பயிற்சி மூலமாக உங்களுக்கு நல்ல அற்புதமான பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. உடல் சார்ந்த பிரச்சனைகளால நிறைய தொந்தரவுகளை சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா என்ன நோயினே தெரியாது, ஆனால் ஹாஸ்பிட்டல் போனால் ரெண்டாயிரம் மூணாயிரம் செலவாகிட்டு இருக்கும். அடிக்கடி குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, பெரியவங்களுக்கு உடம்பு சரியில்லை இல்லை அப்படின்னு ரொம்பவே தொந்தரவு அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. இது அனைத்தும் உங்களுக்கு மருவ மருத்துவத்தால் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி எல்லாமே சூப்பராக இருக்க போகுதுங்க. புதுசாக தொழில் தொடங்கணும்னு முயற்சி பண்ணீங்கன்னா அந்த முயற்சி கேட்ட எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ, கூலி வேலை செஞ்சாலும் சரிங்க, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதுமாகவே மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் கடகராசிக்காரர்களோட வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. உங்கள் சொந்தக்காரங்க, நண்பர்கள் எல்லாமே உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. என்னடா நம்ம கூடயே இருந்தவன் திடீர்னு கார் வாங்கிட்டான், பைக் வாங்கிட்டான், வீடு கட்டிட்டான் அப்படின்னு சொல்லி உங்களை வந்து ரொம்ப ஒரு மாதிரி பார்ப்பாங்க. உங்கள் மீது வன்மத்தையும் பொறாமையையும் உங்களை பற்றி வெளியே பொய்யும் பொருளையும் பேசக்கூடிய அளவுக்கு நல்ல அற்புதமான மாற்றங்கள் வந்து இனி வரக்கூடிய நாட்களில் நடக்க போகுது. உங்கள் வீட்டிற்கே பார்த்தீங்கன்னா புதிதாக ஒரு நபர் ஒருவர் வரப்போறாருங்க. அந்த நபர் உங்களுடைய காதலியாக இருக்கலாம், இல்லை மனைவியாக இருக்கலாம், நண்பராக இருக்கலாம், புதிதாக உறவினராக கூட இருக்கலாங்க. இவர்கள் மூலமாக கடகராசிக்காரங்க ஒரு தருமாற்றத்தோடையே இத்தனை நாட்களாக இருந்திருப்பீங்க. இந்த நபர் வந்து உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வரும்போது ஒரு நல்ல ஒரு உறவு, உங்களுக்கு வந்து ஒரு பேக் போனாக சப்போர்ட்டாக நிச்சயமாக அந்த நபர் அப்படிங்கிறது இருப்பாருங்க. உங்களுக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாக அந்த நபர் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு செயல்பட போகிறாருங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. மேலும் மேலும் வளர்ந்துக்கிட்டே போங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.